ரத்தம் சாரி டா நான் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னேன் நீதான் நம்ப மாட்டேன்ட்ட வேற வழி இல்லாம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்ட வேண்டியதா போச்சு என்ன மன்னிச்சிடுறா இந்த ரத்தத்தை தொடச்சுக்கோ தொடச்சியா நடிச்சுப்பா கூட போய் டியூட்டி பாரு போ இன்னொரு செய்தியை பாரு இன்னொன்னா பத்து வயது சிறுவன் ஆஸ்பத்திரியில் அனுமதி விளையாடும் போது செங்கல் படாத இடத்தில் பட்டது இதுல என்னடா இருக்கு இதெல்லாம் நடக்கிறது தானே செங்கல் எப்படி படாத இடத்துல படும் இது <laughs> <laughs> வெளிநாட்டுல இருந்து வரப்போற உங்க பொண்ண நான் இப்பரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதாட்டா பாக்க போறேன் ஐயோ பார்த்தா அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுவேன் இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்லை நல்லா இருப்பாளா ஹாய் ஆய் ஆய் சொல்லாத சொல்ற மாதிரி இருக்க உங்களுடைய பயோடேட்டாட் எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா

முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தே சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிறத மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன உலகம் உங்க பாருங்க உங்க பாப்பா பாத்தீங்களா

பாருங்க இப்ப உலர ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் போய் காசு நிக்கீரை வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் நீ டாக்டர் மாத்திருபத்தை போய் எதுக்கு உங்க நான் வீக்க போய் பாக்கணுமா அவ்ளோ இவ்ளோ ஒத்திதான்டா ஒருத்தி ஒருத்தியக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் நடத்துறேன் அப்படின்னா நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழச்சி முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்ளோ இன்டர்வியூ குறைச்சுன்னே

ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில் என்னடா இவ்ளோ குழப்பம் பாப்பா ஏதோ வாய்த வரி சொல்லிடுச்சு நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிச்சுக்கோங்க உங்க பேர் மிஸ் லாரா இல்ல எஸ் சார் அஜய் என்னது அசிங்கம் முடிச்ச மாதிரி லாரா கோரான்னுக்கிட்டு அது லாரின்னு கூட பேரை மாத்தி வச்சுக்கோ அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது உனக்கு கூட தான் சூசைன்னு பேர் இருக்கு அத மாத்தி ஆமா தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஏ ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் பேரு லாரா தமிழ் பேரா என் அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா திஸ் இஸ் கால்டு பண்பாடு கால் தெரியுற மாதிரி கர்ட்டன் கிளத்துல போட்டு இருந்தாலும் வரும்போது அந்த டச் பண்ணிட்டீங்க நீங்க ஹோட்டல் ஹோட்டல்ல என்னது லண்டன்ல இது என்ன இருக்கு இந்த சப்பல பண்றத தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்கல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூசல கழுத்துல கட்ட டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில ஜர்க்கடா அதலாம் முதலாளி இவ்வளவு நேரம் பொண்ணை திட்டுனா பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனை அவமதிக்கிறான் இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடை யாரென்ற உண்மையை நான் இப்பவே போட்டு ஓட பேக் டோர் ஓகே

இங்கே பார் இவ மேனை மினிக்கிட்டு வந்தா இவள பார்த்து சொல்லி விட்டுவேன் நினைச்சியா இந்த ரெஜிஸ்டர் எடுத்து கொடுத்து மேடம் உள்ள போங்க அப்படி சொல்லுவேன் பாக்கறியா அதான் இந்த சூசைட் நடக்காது இவன் அழக பார்த்து இந்த ஆசை நீ மயங்கல ஆனா இந்த சூசைட் நான் மயங்க மாட்டேன் அப்படிலாம் சொல்ல கூடாது அழக பத்தி யார் பேசுறது இல்ல ஓனருக்கு ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கற நீ அவங்க உலகளைய ரேஞ்சில இருக்கறாங்கடா அவளை பத்தி அப்படிலாம் சொல்ல அவரா அழகியா இருந்தானே எவ்வளவு இருந்தானே மாசம் பூரா வேலை பார்த்தா தான் 5000 சம்பளம் இல்லனா அவ குடும்பமே நடுத்தரவுல நிக்கணும்

அந்த கேச வாதாட எவனுமே வர மாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாத்தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே வர்த்துன்டா அந்த அசோக் மேதா வர்த்தும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா கொலை குலசைய போறணும் இதே ஹோட்டல்தான்டா இருக்காது நான் தான் சார் அது எனக்கு அசோக் மேத்தா பிடிக்காது சார் அஸ்டல் மேனேஜர் ஹோட்டல் கோட்டை கொடுக்கு சார் மாசம் பத்தாயிரம் சம்பளம் சொல்லுவாங்க